நியூஸ் டென்டிதிரி தமிழ் செய்திகள். ஜூனியர் மாவட்ட ஆண்கள் கபடி தேர்வு போட்டி பவன் அரங்கில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பவன் உள் விளையாட்டு அரங்கில் சப் ஜூனியர் மாவட்ட ஆண்கள் கபடி தேர்வு போட்டி அமைச்சூர் கபடி கழக துணை தலைவர் இராசிதலித்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கபடி போட்டியை அமைச்சூர் கபடி கழக பொருளாளர் அம்மன் ரவி துவக்கி வைத்தார். இதில் பெண்கள் கபடி கோச்சர் பாரதிதாசன், சர்வதேச நடுவர் கோபாலன், அமைச்சூர் கபடி அமைப்பாளர் தவமணி, நடுவர்கள் மோகன் சிவராமன் கோவிந்தசாமி கலந்து கொண்டு. நிகழ்ச்சியில் ஓய்வு ஆசிரியர் பாஸ்கர், உதவி கலெக்டர் கணேசன், முன்னாள் கபடி வீரர் தயாளன், திருமலை சுரேந்திரன் ஜெயந்திரன் மற்றும் விளையாட்டு வீரர்கள், பொதுமக்களும் அரசியல் பிரமுகர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு இந்த கபடி போட்டியில் கலந்து கொண்டனைவருக்கும் ஜிஜிஜி ரோட்டரி கிளப் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த தேர்வு போட்டியில் நூற்று ஐம்பது வீரர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் இருபத்தொன்று வீரர்கள் தேர்வு பெற்றனர். வெற்றி பெற்ற வீரர்களை மாவட்ட அமைச்சர் கபடி கழக நிர்வாகிகள் வாழ்த்தி நினைவு பரிசினை வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி வணக்கம்.